ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 8/2/2025 அன்னைக்கு குரூப் 2A mains exam நடந்தது. ஜிஎஸ் பார்ட்ல இருந்து பெரும்பாலான கேள்விகள் வந்து நம்ம கொடுத்த தமிழரசு நோட்ஸ்ல இருந்து இடம்பெற்று இருந்தது. பெரும்பாலும் இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான், சரிங்களா? ஸோ ஓவரால் வந்து என்னன்னா கிட்டத்தட்ட 10 கேள்விகள் வந்து தமிழரசு இதழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு யூடியூப் சேனல் மட்டும்தான் தமிழரசு இதழ் ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து நோட்ஸாக வந்து போட்டோம், வீடியோவாக கொடுத்து அந்த வீடியோவை வந்து நோட்ஸாகவும் நம்ம வந்து பிடிஎஃபாக வந்து ஷேர் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் ஒரிஜினல் மேகசினையும் நம்ம வந்து லிங்க் மூலமாகவும் கொடுத்தோம். ப்ளஸ் வந்து பிடிஎஃபாகவும் வந்து நம்ம டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணோம். ஸோ இதுலேருந்து நிறைய கேள்விகள் வந்து இடம்பெற்று இருந்தது. குரூப் 2A மெயின்ஸ்க்கு நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு. அது ரொம்பவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம சொல்லி கொடுத்து நிறைய பேர் வந்து நல்லா எழுதியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் அதில் ஒரு சேடான ஒரு விஷயம் இருக்குது, அதை லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ எந்த அளவுக்கு தமிழரசு மேகசின்லேருந்து கேள்விகள் வந்திருந்தது, அதுக்கான ஆன்சர் என்ன, தமிழரசு இதழ்லேருந்து தான் நம்ம ஆன்சர் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஆன்சர் வந்து மாறுபட்டுச்சுன்னா நம்ம வந்து கிளைம் பண்ணிப்போம், ஓகேவா? ஸோ வாங்க பார்க்கலாம் என்னென்ன கேள்விகள் என்னென்ன பதில்கள்னு. ஃபஸ்ட்டு இந்த கேள்வி பாருங்கள். பொறுத்துக திட்டங்கள் கொடுத்துருக்காங்க, அதற்கான பயனாளிகள் வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. இங்கே 4 திட்டங்கள் இருக்குது. ஒன்று நான் முதல்வன், புதுமை பெண், விடியல் பயணம், மக்களுடன் முதல்வர். இது எல்லாமே ஜனவரி 2024 டிசம்பர் 2024 வரைக்கும் தமிழரசு இதழில் தொடர்ந்து பேசப்பட்ட ஒரு திட்டங்கள் தான் இது. எல்லா இதுலேயும் வந்து அதாவது இந்த முதல்வர் வந்து ஸ்பீச்சுன்னு ஒன்று கொடுத்தாலே இந்த திட்டங்கள் பற்றி பேசாமல் வரவே மாட்டார். ஸோ அதற்கான சோர்ஸ் தான் வந்து நான் இங்கெல்லாம் கொடுத்துருக்கேன். அடுத்து நான் பார்க்கலாம் அந்த சோர்ஸை. இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நான் முதல்வன்கிறது என்னென்னா ஸோ மாணவர்களுக்கான திறன் மேம்பாடு. புதுமை பெண்கிறது என்னென்னா மாணவிகளுக்கு கல்வி உதவி அளித்தல், முக்கியமாக வந்து உயர்கல்விக்கு. விடியல் பயணங்கிறது என்னென்னா ஸோ பெண்களுக்கு வந்து அதிகாரம் அளிக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் அந்த விடியல் பயணம் திட்டம். மக்களுடன் முதல்வருங்கிறது பொதுமக்கள் வந்து குறைகள் இல்லாமல் தீர்க்கப்படுவது, அதாவது அவங்களோட குறைகளை வந்து தீர்ப்பது தான் அந்த மக்களுடன் முதல்வர் திட்டம். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ 4, அடுத்து 3, அடுத்து 2, அதுக்கப்புறம் 1. ஸோ இதற்கான சோர்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிறத பாருங்கள். அதாவது நான் சொன்ன மாதிரி தான் ஜனவரியிலிருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் இந்த ஸ்கீம்ஸ்லாம் பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். ஜூன்லலாம் இருக்குது அப்படியே புதுமை பெண் திட்டம். அடுத்து வந்து கீழே பாருங்கள், அப்படியே நான் முதல்வன் திட்டம் இருக்குது, திறன் மேம்பாடு பற்றி விடியல் பயணம் திட்டம் இருக்குது. அண்ட் வந்து என்னென்னா மக்களுடன் முதல்வர் திட்டம் இருக்குது. அண்ட் முக்கியமாக நம்ம டெலகிராம் குவிஸ்லலாம் வந்து இந்த திட்டங்கள்லாம் அதிகமாக நம்ம கேட்டிருந்தோம். அதையும் பின்னால் பார்ப்போம் என்னென்ன கேள்விகள்லாம் நம்ம டெலகிராம் குவிஸ்லேருந்து இடம் பெற்றிருந்ததுன்னு. ஸோ இதுதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு கேள்வி. ஸோ எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குங்கிறத பாருங்கள். தமிழரசு இதில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக போட்டிருப்பீங்க. நம்ம குரூப் மெம்பர்ஸ் வந்து கண்டிப்பாக போட்டிருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும். அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள்.
தமிழ்நாடு அரசால் துவங்கப்பட்டுள்ள நீங்கள் நலமா என்னும் திட்டமானது. ஸோ இதுலேருந்து என்ன ஆன்சருங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு ஆன்சர் வந்து பெரும்பாலும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை குறைக்கணும். இந்த திட்டம் வந்து மின் ஆளுகை என்னும் கருவியால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஏன் மின் ஆளுகைங்கிற கருவியால் உருவாக்கப்பட்டிருக்கும்னா இதில் நீங்கள் நலமாங்கிற ஒரு போர்ட்டல் ஒன்று ஆரம்பிப்பாங்க. ஸோ அது அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா மின் ஆளுகை தான். இந்த திட்டமானது அரசு பொதுநல திட்டங்கள் குறிப்பிட்டுள்ளவருக்கு சென்று சேர்கிறதா என்று உறுதிப்படுத்துவது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே. அந்த சி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களே, இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமே அந்த சி ஆப்ஷன் தான். ஸோ இது மூணுமே வந்து இந்த கேள்விக்கு வந்து விடையாக வரும். ஸோ டி தான் வந்து மேக்ஸிமம் வந்து tnpsc வந்து கொடுக்குற ஆன்சராக இருக்கும் இவைகள் அனைத்தும். ஸோ இங்கே பாருங்கள், நான் கொடுத்துருப்பேன். ஜூன் 2024 நீங்கள் நலமா திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்க, அதை செயல்படுத்துகிற துறை, பயனாளிகளை தொடர்பு கொண்டு அரசோட நலத்திட்டங்கள் குறித்த கருத்துக்களை வந்து கேட்டறிதல், மக்களோட நல்வாழ்வுக்கு வகுக்கப்படும் திட்டங்கள் வந்து மக்களுக்கு வந்து சேர்வதை உறுதி செய்தல். அடுத்து இங்கே பாருங்கள், நீங்கள் நலமாங்கிற ஒரு வலைத்தளத்தை உருவாக்குறாங்க. ஸோ அந்த வலைத்தளத்தில் மக்கள்கிட்ட கேட்ட கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. அண்ட் வந்து திறந்தவெளி அமைப்பாக செயல்படும். அரசு திட்டங்கள் குறித்த விவரங்களை மக்கள் அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக அரசுக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள அந்த இடைவெளிங்கிறது குறையும், பொதுமக்களோட குறைகள் வந்து தீர்க்கப்படும். ஸோ இதுதான் வந்து இந்த திட்டம். இதுக்கான ஆன்சரும் நம்ம பார்த்தாச்சு. மோஸ்ட்லி வந்து என்னன்னா ஆன்சர் டி, இவைகள் அனைத்தும் தான் வந்து கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து மூணாவது கேள்வி பாருங்க. கீழ்காணும் திட்டங்களை அந்தந்த வருடத்துடன் பொறுத்துக. இப்போதான் நம்ம வந்து நீங்கள் நலமாங்கிற ஒரு கேள்விங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதுதான் அப்படியே அதை பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கேள்வியை மொத்தமாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா பாருங்க, நீங்கள் நலமாங்கிறது 2024 தொடங்கினாங்க. 3ங்கிற ஆப்ஷன் தான், சாரி 3 தான். இந்த 3 எங்கே இருக்குது? சியில் தான் இருக்குது. அதுதான் ஆரம்பிக்குது, அதுதான் ஆன்சராக இருக்கும். அண்ட் மற்றதையும் பாருங்களேன், அந்த மனுநீதிங்கிறதெல்லாம் வந்து வேறு யாரும் படிச்சிருக்க வாய்ப்புகள் இருக்காது. தமிழரசு மேகசின் படித்தவங்களுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கும். அது நம்ம வந்து என்னன்னா 1969 வந்து ஸ்டார்ட் பண்ணதான் வந்து நம்ம அழகாகவே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி குரல் முற்றோதல் திட்டம், இதுவுமே வந்து என்ன 1/1/2000 அந்த திருவள்ளுவர் சிலை வந்து திறந்தபோது அப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதையும் நம்ம வந்து நம்ம டெலிகிராம் குவிஸ்லையும் கொடுத்துருந்தோம், தமிழரசு அந்த நோட்ஸ்லையும் வந்து கொடுத்துருந்தோம். இல்லம் தேடி கல்வியும் வந்து என்னென்னா நம்ம பேசியிருப்போம். இல்லம் தேடி கல்வி இந்த மாதிரி வந்து இதற்காக ஆரம்பிச்சிருக்காங்க, இத்தனை பயனாளிகள் வந்து இருக்காங்கிறத சொல்லிட்டு. ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சி தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் நலமாங்கிறது 2024, மனுநீதிங்கிறது 1969, குரல் முற்றோதல்ங்கிறது 2000, இல்லம் தேடி கல்விங்கிறது 2021. ஸோ ஆன்சர் வந்து சி தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதற்கான சோர்ஸ் பாருங்கள். மனுநீதி திட்டம் பாருங்கள், நம்ம வந்து ஜூனில் கொடுத்துருக்க இதுதான் 15/9/1969. ஸோ ஜூன்லேயே வந்து நமக்கு நிறையாவது அந்த மாதிரி இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், இது இங்கே நீங்கள் நலமா திட்டம் நம்ம பார்த்தோம் 6/3/2024. அடுத்து கீழே பாருங்கள், குரல் முற்றோதல் திட்டம். ஸோ திருக்குறளோட அருமை பெருமைகளை அறிந்திட மாணவர்களை ஊக்கப்படுத்தும் திட்டம் தான் குரல் முற்றோதல் திட்டம். எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? 1/1/2000. இதெல்லாம் டெலிகிராம் குவிஸ்ல அப்படியே கேட்டிருந்தோம். இல்லம் தேடி கல்வி பற்றியும் நம்ம வந்து சின்னதாக வந்து கொடுத்துருப்போம். இத்தனை லட்சம் பயனாளிகள், இத்தனை லட்சம் குழந்தைகள் வந்து, அதாவது இத்தனை லட்சம் தன்னார்வலர்கள் மூலம் இத்தனை லட்சம் குழந்தைகள் வந்து பயன்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிப்பாக வந்து நம்ம அந்த ஜான்லேருந்து டிசம்பருக்குள்ளே நம்ம பார்த்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஸோ 3க்கு வந்து ஆன்சர் வந்து சி. அடுத்து நாலாவது கேள்வி பாருங்கள். உலக தமிழ் புலம்பெயர் நாள் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மைன்னு தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ 1 மட்டும்தான் சரி, 2 3 தப்பு. ஏன் 2 3 தப்புன்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது பாருங்க, நாம் வெல்வோம் என்ற கருப்பொருளுடன் புலம்பெயர் தமிழர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. ஆக்சுவலாக இதில் இயரும் கொடுக்கல, 2024 2025 இல்லை எந்த இயரும் கூட கொடுக்கல. ஸோ அப்படியே இயர் கொடுக்கலனாலும் 2024னே நம்ம பார்த்தோம்னா அதில் என்ன இருக்குன்னா தமிழ் வெல்லுங்கிற ஒரு கருப்பொருளோட தான் அந்த அதாவது இந்த புலம்பெயர் தமிழர்கள் மாநாடு வந்து நடந்திருக்கும். அடுத்து மூணாவது பாருங்க, வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு தமிழ் கற்பிக்க தமிழ் பரப்புரை கழகம் அமைப்பதற்கு 5 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக 1 கோடி தான் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருப்பாங்க. ஸோ வந்து இதுக்குமான சோர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம், அடுத்த கிளிப்பில் பார்க்கலாம். ஸோ இந்த 2ம் தப்பு, 3ம் தப்பு. ஸோ அதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து 1 மட்டும்தான் சரி. ஸோ ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், அயலக தமிழர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 12ஆம் தேதி வந்து கொண்டாடப்படுகிறது. அடுத்து கீழே பாருங்கள், தமிழ் பரப்புரை கழகம் அயல்நாடு வெளி மாநிலங்களில் வாழும் தமிழர்களுக்கு தமிழ் கற்பித்திட தமிழ் பரப்புரை கழகம் உருவாக்கிட 1 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தமிழரசு இதழில் கொடுத்தது தான். நீங்கள் வந்து நல்லா டெப்த்தாக பார்த்துருந்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். அடுத்து அயலக தமிழர் மாநாடு பாருங்கள், 2024 தமிழ் வெல்லுங்கிற ஒரு கருப்பொருளோட 2 நாட்கள் வந்து நடந்திருக்கும். ஸோ இதுதான். ஸோ இப்போ வந்து 4க்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு வந்து சரியான ஆன்சர் என்ன இருக்குன்னா ஏ மட்டும்தான். அடுத்த ஐந்தாவது கேள்வி பாருங்க, தமிழ்நாட்டில் இத்திட்டத்தை அறிமுகப்படுத்தியதற்காக முதலமைச்சரை மக்கள் தாயுமானவர் என்று அழைக்கின்றனர். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேள்வி பார்க்கும்போது இது எங்கே இருந்துடா எடுத்தாங்க அப்படிங்கிற மனநிலை தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆன்சர் வந்து எப்படியோ வந்து பி போடுறதுக்கு பதிலாக ஏங்கிறத போட்டுட்டு வந்துட்டேன் நானுமே. ஸோ வெளியில் வந்து பார்க்கும்போது தான் இந்த மாதிரி வந்து தமிழரசு இதழ்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்டை கேட்டு அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், இது வந்து ஜூன் 2024 தமிழரசு மேகசினில் இருக்குங்கிறத. அதாவது எந்த டாப்பிக்கில் இருக்குன்னா மகளிர் சமுதாயத்தை காக்கும் பயனுள்ள பல்வேறு திட்டங்கள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருந்திருக்கு. அதில் வந்து ஒரு லைன் கொடுத்துருக்காங்க, இந்த முதல்வரின் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தியதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தாயுமானவர் என்று போற்றுகின்றன தமிழ்நாட்டு மக்கள்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இப்போதைக்கு கரண்டில் இருக்கிற ஒரு முதல்வரை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விதத்துக்காக தான் கொடுத்தாங்களா, ஸ்பெசிஃபிக்காக அப்படியெல்லாம் வந்து கேட்பாங்களான்னு எனக்கும் தெரியல. அதனால் நானும் வந்து தமிழரசு இதெல்லாம் கொடுக்கல. பட் நீங்கள் வந்து அந்த மேகசீனில் போயிட்டு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்க முடியும். இன்னொன்று நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிருந்தீங்கன்னா இதுக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கலாம். இதுக்கு சரியான விடை என்னவாக இருக்குன்னா ஆப்ஷன் ஏ தான். பள்ளியில் காலை உணவு திட்டத்தை வந்து செயல்படுத்தியதற்காக இப்போதைக்கு இருக்கிற முதலமைச்சர் அவர்களை மக்கள் வந்து தாயுமானவர் என்று அழைக்கின்றனர். அடுத்து ஆறாவது கேள்வி, கூற்று காரணம் கேள்வி. கூற்று ஏ என்னன்னா அம்பேத்கரின் அனைத்து படைப்புகளையும் மொழிபெயர்க்க ரூபாய் 5 கோடி வழங்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளார்.
காரணம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை மூலம் அம்பேத்கரின் படைப்புகள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட உள்ளது. இதுக்கு ஆன்சர் என்ன கொடுக்க போகிறாங்கங்கிறது எனக்கு தெரில. ஆனால் கூற்று ஏங்கிறது கரெக்டு. கூற்று ஏ எப்படி கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழரசு இதெல்லாம் அப்படியே கொடுத்துருந்தாங்க. ஸோ அம்பேத்கரோட அனைத்து படைப்புகளையும் மொழிபெயர்க்க 5 கோடி ரூபாய் வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது எதன் மூலம் வந்து மொழிபெயர்க்க போகிறாங்கங்கிறது கொடுக்கல. பட் வந்து என்னென்னா பெரியாரோட, ஓகே, பெரியாரோட நூல்களை வந்து என்னென்னா நாங்கள் வந்து டிஜிட்டலைஸாக வந்து மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கு வந்து என்னென்னா 5 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி இதுக்கு ஆன்சர் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா tnpsc ஏ தான் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏஆர்பின்னு போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அந்த காரணம் வந்து நானும் தேடி பார்த்தேன், தமிழ் வளர்ச்சித்துறை அந்த பாலிசி நோட்ஸ்லையும் தேடி பார்த்தேன், அதுலேயும் கிடைக்கல. ஸோ அதனால் மோஸ்ட்லி ஏ தான் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், சோர்ஸ் வந்து எங்கன்னா ஸோ வந்து நம்ம கொடுத்த நோட்ஸில் தான் இருக்குது. அந்த தமிழ் வளர்ச்சித்துறையோட சிறப்பான செயல் திட்டங்கள்னு சொல்லிட்டு ஒரு மந்த் மேகசினில் வந்து இருந்திருக்கும், அதை நான் கொடுத்துருப்பேன். அதில் பாருங்கள், ரூபாய் 5 கோடியில் தமிழில் அண்ணல் அம்பேத்கரோட படைப்புகள் தமிழ் வளர்ச்சித்துறை வாயிலாக தமிழில் வந்து மொழிபெயர்த்துட்டு 5 கோடி வழங்க ஆணையிடப்பட்டுள்ளது அப்படி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே சைடில் பாருங்கள், ரூபாய் 5 கோடியில் மின்னூல் பதிப்புகளாக தந்தை பெரியார் நூல்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து 21 இந்திய மற்றும் உலக மொழிகளில் அச்சு மின்னூல் பதிப்புகளாக தயாரிக்க போகிறாங்க. அதுக்கு வந்து என்னென்னா 5 கோடி ரூபாய் வந்து வழங்கியிருக்காங்கன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இந்த 6க்கு வந்து ஏ கொடுக்க போகிறாங்களா இல்லை வந்து பி கொடுக்க போகிறாங்களாங்கிறது தெரியலை. ஸோ பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். ஸோ பார்க்கலாம். அடுத்து ஏழாவது கேள்வி, முதல்வரின் காலை உணவு திட்டம் பற்றிய குறிப்புடன் பின்வரும் அறிக்கையை கவனியுங்கள். ஆக்சுவலாக ஒரு திட்டமே வந்து 2 டைம் வந்து கொடுத்துட்டாங்க. நீங்கள் நலமா திட்டமும் வந்து 2 டைம் கொடுத்துட்டாங்க. அடுத்து முதல்வரின் காலை உணவு திட்டமே வந்து 2 டைம் வந்துருச்சு. ஸோ இந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் வர வாய்ப்புகள் இருக்குன்னா சி தான் மோஸ்ட்லி வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. 1 மற்றும் 3. ஸோ இது 2 தான் ஆன்சர் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் 2 வராதுன்னா மாநிலத்தில் உள்ள அனைத்து தொடக்க பள்ளிகளிலும் இது செயல்படுத்தப்படும் கொடுத்துருக்காங்க. அனைத்து தொடக்க பள்ளிகள்னால் இது ப்ரைவேட்டும் வந்து இன்க்ளூட் ஆகுது. ப்ரைவேட் ஸ்கூலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இங்கே வருது. ஸோ வந்து என்னென்னா இது ரெண்டு வந்து மோஸ்ட்லி வந்து தப்பாக தான் இருக்கும். ஸோ சி தான் ஆன்சராக வர வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் வந்து இந்தியாவில் ஒரு முன்னோடி திட்டம் மற்றும் மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு ஒரு முன்மாதிரியாகவும் வந்து இந்த திட்டம் வந்து இருக்குது. ஸோ இதற்கான சோர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட் மாதம் தமிழரசு இதழில் வந்து கொடுத்துருப்போம். இந்த டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்போம். நான் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ எப்போ ஆரம்பித்தாங்க, யார் ஆரம்பித்தாங்க, எந்த டேட்டில் ஆரம்பித்தாங்க, அப்புறம் எப்படி விரிவுபடுத்தியிருப்பாங்க, எந்த டேட்டில் விரிவுபடுத்தியிருப்பாங்க, அண்ட் வந்து அதன் மூலம் வந்து என்னென்னலாம் வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ வந்து அந்த மாநில திட்ட ஆணையம் வந்து கள ஆய்வு நடத்தியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து என்னென்னா இதன் அடிப்படையில் வந்து நீங்கள் யோசிச்சு இருந்தீங்கன்னா ஸோ இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து போட வாய்ப்பு வந்து ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ 7க்கு வந்து சி தான் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது, பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்து எட்டாவது கேள்வி, எட்டாவது கேள்வி என்னென்னா, தமிழ்நாடு பொருளாதாரத்தின் இயல்புகளை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? இங்கே 3 கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து என்ன ஆன்சர் கேட்குறாங்க, எது உண்மைன்னு தான் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, GSDP தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு 7வது இடத்துல இருக்குங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பாருங்க, தமிழ்நாடு குறைந்த தொழில்கள் மற்றும் சிறு சேவை துறைகளை கொண்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. தேர்டு பாருங்க, இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் தமிழ்நாடு 2வது பெரிய பொருளாதாரத்தை உடையது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் செப்டம்பர் 2024 தமிழரசு இதழ் நோட்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் கரெக்டாக தெளிவாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு வந்து சரியாக ஆன்சர் கொடுத்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் அந்த கிளிப் இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். 39,000 தொழிற்சாலைகள் இருக்குது தமிழ்நாட்டில். 2.6 மில்லியன் பணியாளர்கள் அளவில் தமிழ்நாடு இந்தியாவில் முதலிடத்தில் இருக்குது. அப்போ அந்த ரெண்டாவது இது பாருங்கள், தமிழ்நாடு எப்படி குறைந்த தொழில்கள் இருக்கும், எப்படி சிறு சேவை துறைகளை கொண்டு இருக்கும். ஆக்சுவலி தொழிற்சாலைகளே அதிகமாக இருக்குது. அப்போ வந்து எப்படி வந்து குறைந்த தொழில்கள் கொண்டு இருக்கும். ஸோ இந்த கான்செப்ட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து தப்பாக இருக்கும். அடுத்து தேர்டு பாருங்கள், இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் தமிழ்நாடு 2வது பெரிய பொருளாதாரம். அதே செப்டம்பர் 2024 தமிழரசு மேகசினில் நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்தியா 2வது பெரிய பொருளாதாரம், அதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து என்னென்னா ரெண்டு தப்பு. ஸோ இதை எலிமினேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நமக்கு வந்து தமிழரசு இதழில் இல்லை, GSDPயில் வந்து தமிழ்நாடு எத்தனாவது இடங்கிறது இல்லை. ஸோ இந்த 2 3 இதை வச்சு நீங்கள் ஆன்சர் பார்த்துருந்தீங்கன்னா தேர்டு தான் வந்து கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ 1ம் தப்பாக இருக்கும், 2ம் தப்பாக இருக்கும். ஸோ இதுக்கு ஆன்சர் என்னவாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னா அந்த சி 3 மட்டும்தான் உண்மை அப்படிங்கிறது தான் ஆன்சர் வந்து வர வாய்ப்புகள் இருக்கும். GSDP தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 2022 to 2023 நான் கூகுளில் தேடி பார்க்கும்போது 8th பிளேஸ்னு போட்டிருந்தாங்க. ஸோ வந்து இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் சி தான் இருக்கும். ஸோ செப்டம்பர் 2024 tamilarasu magazine பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் கொடுத்துருக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். 2021 to 2022 கல்வியாண்டில் தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயில்வோரின் மொத்த பதிவு டேஷாக உள்ளது. அதே இங்கிலீஷில் பாருங்கள், the total gross enrolment ratio of Tamil Nadu in higher education during அதாவது 2021 to 2022 was எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்குறாங்க. இதுக்கு எக்ஸாக்ட் ஆன்சர் என்னன்னா 47% தான். ஓகேவா? தமிழ்நாட்டில் 47% இருக்கும். ஓவரால் இந்தியான்னு பார்த்தீங்கன்னா 28.4%ன்னு இருக்கும். ஆனால் நம்ம செப்டம்பர் 2024 தமிழரசு மேகசினில் உயர்கல்வியில் மாணவர்கள் சேரும் விகிதம் 48%னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒருவேளை TNPSC 47%ன்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் 48% போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கிளைம் பண்ணுங்கள். இதுக்கான சோர்ஸ் வந்து அந்த டைமில் நான் எடுத்து தரேன். யாரெல்லாம் போட்டிருக்கீங்களோ என்னை டெலகிராமில் வந்து ஸோ வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் குரூப் மூலமாக. நான் வந்து உங்களுக்கு அந்த டைமில் வந்து சோர்ஸ் எடுத்து தரேன். ஏன்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது உயர்கல்வி சேரும் விகிதம் ரெண்டுமே ஒன்று தான் அப்படி தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி அதுவாக தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் யாராக வந்து டி ஆப்ஷன் போட்டிருந்தீங்கன்னா ஏன்னா வந்து செப்டம்பர் 2024 மேகசினில் உயர்கல்வியில் அதிகமானவர்கள் சேரும் விகிதம் 48% தான் நம்ம கொடுத்துருப்போம். எதுலேருந்து கொடுத்தோம்னா இந்த tamilarasu magazine September 2024 தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ 48% இது போட்டிருந்தீங்கன்னா அப்போ அந்த டைமில் வந்து அவங்க தப்பாக வந்து 47% தான் கரெக்டு, 48 தப்புன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா tnpsc, அப்போ கிளைம் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். அடுத்து 10வது கேள்வி பாருங்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான கீழ்கண்ட கூற்றுகள் எவை சரியானவை? ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் ஒரு சேடான விஷயம் ஒன்று சொல்லியிருப்பேன், அதுதான் இது. நான் என்ன பண்ணிட்டேன்னா இதுக்கான நோட்ஸ் வந்து எடுத்து கொடுக்கும்போது ஒரு டேட்டாவை தப்பாக எடுத்து கொடுத்துட்டேன். அதுதான் வந்து 1.5 TMCன்னு கொடுக்காம 150 TMCன்னு கொடுத்துட்டேன். அதனால் சில பேர் வந்து தப்பாக போட்டிருக்கீங்க, சில பேர் கரெக்டாக போட்டிருக்கீங்க. டெலகிராமில் எனக்கு வந்து ப்ரைவேட் மெசேஜில் வந்து சொன்னீங்க, தனியாக வந்து சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து தப்பாக போட்டுட்டேன், பட் பரவாயில்ல, நீங்கள் உங்களால் நிறையாவது நான் வந்து கரெக்டாக போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அதனால் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். பட் இருந்தாலும் சேட் தான், சரிங்களா, கொஞ்சம் மன வருத்தம் தான். ஏன்னா வந்து நம்மளால் ஒரு கேள்வி வந்து தப்பாகவும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதுக்கு என்ன ஆன்சர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10வது கேள்விக்கு சி தான் ஆன்சர் இருக்கும். 1 and 2 தான் வந்து ஆன்சர் இருக்கும். ஒன்று என்னன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் தான் இந்த திட்டத்தால் பலனடைகின்றன. அடுத்த ரெண்டு வந்து என்னன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காளிங்கராயன் அணைக்கட்டிலேருந்து 1.5 TMC உபரி நீரை திட்டத்திற்காக எடுக்க உத்தேசிக்கப்பட்டது. தேர்டு பாருங்க, 2456.41 கோடி மதிப்பீடு கிடையாது, இது 1900 சம்திங்கில் வரும். அதே மாதிரி வந்து எத்தனை ஏக்கர் நிலங்கள் வந்து பலனடையும் பார்த்தீங்கன்னா 24,468 ஏக்கர் நிலங்கள் தான் பயனடையும். இந்த டேட்டா அப்படியே வந்து நம்ம கொடுத்துருந்தோம், இந்த நோட்ஸில் வந்து அப்படியே கொடுத்துருந்தோம். இந்த நோட்ஸ் பாருங்கள், அது கொடுத்தது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எப்போ தொடங்கியிருக்காங்க, நீர்வளத்துறை செயல்படுத்துகிறாங்க, திட்ட நிதி வந்து 1916.41 கோடி செலவு. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் பலனடையுது, ஈரோடு, திருப்பூர், கோவை, 24,468 ஏக்கர் பாசன நிலங்கள். இது வரைக்கும் நம்ம ஈஸியாக வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அடுத்து வந்து கொடுக்கும்போது இந்த திட்டத்தில் வந்து பவானி ஆற்றோட காளிங்கராயன் அணைக்கட்டில் ஸோ எல்லா டேட்டாவும் சூப்பராக கொடுத்துட்டு 150 TMCன்னு கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக இங்கே அப்படியே அதுக்கான சோர்ஸ் வந்து நான் அந்த மேகசின்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். செப்டம்பரில் அந்த 1.50 TMC உபரி நீரைன்னு வந்து நான் எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த பாயிண்ட் வந்து நான் படிக்கும் போதே எனக்கு சரியாக தெரியலை. ஸோ அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், 150 TMCன்னு கொடுத்துட்டேன். அதுதான் எனக்கு நேற்று எடுத்து நான் செக் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் டெலகிராம் குரூப்லேயும் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணேன். ஸோ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் சொல்லும் போது தான் நீங்கள் நிறைய பேர் எனக்கு வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணீங்க. ஸோ விடுங்க, இது வந்து ஒரு எரார் தான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டாக இருந்துச்சு. Thank you so much. அது வரைக்கும் என்னை வந்து அக்செப்ட் பண்ணதுக்கு என்னோட தப்பை. பட் இனிமேல் வந்து அந்த தவறை பண்ண மாட்டேன். ஸோ இது செப்டம்பர் 2024 அந்த தமிழரசு மகசினில் தான் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பற்றி பேசியிருப்பாங்க. நம்ம கொடுத்த நோட்ஸில் அப்படியே தெளிவாக இருக்கும். பட் இந்த ஒரு தப்பு மட்டும் நடந்துருச்சு. ஸோ அடுத்து வரக்கூடிய இந்த தமிழரசு இதழ் வந்து என்னென்னா வீடியோ கொடுக்கும்போது நான் தெளிவாக கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் இந்த 10 திட்டங்கள் தான், சாரி இந்த 10 கேள்விகள் தான் வந்து என்னென்னா தமிழரசு இதழ்லேருந்து நமக்கு இப்போ வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த சிஎம் டேஷ்போர்டு பற்றி பேசியிருப்பாங்க. அதை வந்து நான் வந்து 11வது கேள்வியாக நம்ம டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருந்தேன். அது வந்து ஒரு லைனாக தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் அதை வந்து உங்களுக்கு கொடுக்கல. ஸோ அதனால் 10 கேள்விகளையும் நம்ம வச்சுப்போம். அடுத்து பாருங்களேன், நம்ம டெலகிராம் குரூப்பில் ஒரு 40 நாள் கிட்ட ஒரு கேள்விகள் வந்து கேட்டிருப்போம். ஸோ அந்த கேள்விகள் அடிப்படையில் நமக்கு நிறையா வந்து அப்படியே வந்து GROUP 2A மெயின்ஸில் வந்து அப்படியே வந்துருந்துச்சு. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம குரூப் இல்லாமல் வேறு யாரும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இதுக்கான நம்ம டெலிகிராம் GROUP அகில் TNPSC நோட்ஸ்க்கான டெலிகிராம் GROUP வந்து இந்த லிங்க் வந்து நான் கமெண்டில் வந்து பின் பண்ணியிருப்பேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து டெய்லி வந்து குஸ் வந்து போட போகிறோம். ஸோ இந்த கேள்விகள் அடிப்படையில் வந்து கண்டிப்பாக வந்து GROUP 1, GROUP 2, GROUP 4க்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம GROUP 2A மெயின்ஸில் என்னென்னலாம் கேட்டாங்கிறத பாருங்கள். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த குழு அடிப்படையில் தவறாக இணைக்கப்பட்டுள்ளதை கண்டறிக. ஸோ இந்த பஞ்சாயத்து ராஜ் கமிட்டி அப்படியே வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஓக்கி புயல் எப்போ வந்து தமிழ்நாட்டையும் கேரளாவையும் தாக்கியது அப்படின்னு கேட்டிருந்தாங்க 2017. அது அப்படியே வந்திருக்கு பாருங்கள். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய பெயரில் அயலக தமிழர்களுக்கு விருது வழங்கப்படுகிறதுன்னு நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அதன் அடிப்படையில் வந்து என்ன எக்ஸ்பிளனேஷன்லாம் ஜனவரி 12 அயலக தமிழர் தினம்னு கொடுத்துருப்பேன். அது அப்படியே கேட்டிருந்தாங்க, நம்ம கேள்வி முன்னாடி பார்த்தோம். அடுத்து பாருங்கள், திருக்குறளோட அருமை பெருமைகளை உணர்ந்திட மாணவர்களை ஊக்கப்படுத்தும் முதன்மையான திட்டம் எதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் பாருங்க. அதுக்கு வந்து குறள் முற்றோதல் திட்டம் தான் கரெக்டான ஆன்சர். அது எப்போ ஆரம்பிச்சாங்க? 1/1/2000. இதை தான் பொறுத்துகையில் கேட்டிருந்தாங்க. அடுத்து பாருங்க, ஒரு மாநிலத்தோட அமைச்சரவையில் அமைச்சரோட மொத்த எண்ணிக்கை வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை 15% அதிகமாக இருக்கக்கூடாது. அதை பற்றி ஒரு அரசியலமைப்பு திருத்த சட்டம் எது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருப்பேன். 91வது சட்ட திருத்தம் 2003. இது அப்படியே வந்து என்னன்னா பாலிட்டியில் வந்து அந்த மத்திய அமைச்சரவையை பற்றி கொடுத்து கேட்டிருப்பாங்க. ஸோ அது 91வது சட்ட திருத்தம் 2003 பொறுத்துகையில் கேட்டிருந்தாங்க. அடுத்து வேற என்ன பாருங்க, இல்லம் தேடி திட்டம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு. இதெல்லாம் நம்ம அப்படியே டெலகிராமில் அந்த குவிஸாக வந்து கேட்கும்போது அப்படியே கொடுத்துருக்க பாருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பற்றி நான் கேள்வி கேட்டிருக்கேன். அடுத்து வந்து அதில் பயன்பெறும் மாவட்டங்கள் இல்லாத ஒன்று அப்படிங்கிறது என்னங்கிறத கேள்வி கேட்டிருக்கேன். அடுத்து வந்து சுயமரியாதை தொண்டர்கள் மாநாடுன்னு கேள்வி கேட்டிருப்பேன். அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டு. அடுத்து அண்ணாமலை பல்கலைக்கழகம் பற்றி கேள்வி கேட்டிருக்கேன். சுயமரியாதை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது கேள்வி கேட்டிருக்கேன். இது எல்லாமே அப்படியே GROUP 2A மெயின்ஸில் வந்தது தான். இதெல்லாம் புக்கில் இருக்குதான், நானே ஒத்துக்கிறேன். பட் வந்து சில இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியிலேருந்து வந்து நம்ம கேட்டதும் வந்திருக்கு. எக்ஸாம்பிள் இந்த குரல் முற்றுவதல், அயலக தமிழர் தினம் நாள். ஸோ ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து ரிவைஸ் பண்ணோம். தமிழரசு இதழ் ஃபஸ்ட்டு 6 மாதம் வந்து என்னென்னா தனியாக கேள்வி கேட்டோம், ஒரு 15 கேள்வி என்னமோ கேட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ வந்து எப்போது சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்டது, அடுத்து மாவட்ட ஆட்சியர் என்பவர் யார், இதெல்லாம் வந்து இன்டைரக்ட் கொஷின் தான். பட் இருந்தாலும் ஒட்டுமொத்த நிர்வாகம் எல்லாமே, வளர்ச்சி நிர்வாகம், வருவாய் நிர்வாகம், உள்ளூர் நிர்வாகம் எல்லாமே மாவட்ட ஆட்சியர் கையில் தான் இருக்குது. ஸோ அது மாதிரி ரிலேட்டடாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு மூணுமே தான் வந்து சரியான ஆன்சர் வரும். அடுத்து வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் 2016. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் ஏதோ தவறான இணை ஏதோ கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் பற்றியெல்லாம் கொடுத்துருந்தாங்க 2013. ஸோ இந்த ரெண்டு தெரிஞ்சிருந்தாவே நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கலாம்னா இந்த எலிமினேஷன் மெத்தடில் நீங்கள் வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கலாம். அடுத்து இந்து சமய அறநிலைய சட்டம் வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து புதுமை பெண் திட்டம் பற்றி கேட்டிருந்தாங்க. அடுத்து வேறு என்னென்னா ஊரக பகுதியிலுள்ள மக்களோட முதல்வர் திட்டம் விரிவாக்கம் செய்தது, இதெல்லாம் இன்டைரக்ட் தான். பட் இருந்தாலும் நம்ம தமிழரசு மேகசின்லேருந்து வந்துடுச்சு. அடுத்து எல்காட் பற்றி கேட்டிருந்தாங்க. அது எல்காட் வந்து நம்ம எப்போ தொடங்கப்பட்ட நாள் மட்டும் கொடுத்துருந்தோம். அடுத்து முதல்வரோட காலை உணவு திட்ட குறிக்கோள்களில் இல்லாத ஒன்று அப்படின்னு கொடுத்துட்டு, ஸோ இதிலலாம் வந்து தாய்மார்கள் ஊட்டச்சத்து நிலையை உயர்த்தது தான் இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி உள்ளதை பாருங்களேன், வேலைக்கு செல்லும் தாய்மார்களின் பணிச்சுமையை குறைத்தல். ஸோ இந்த கேள்வி அடிப்படையிலே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தாய்மானவர்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்களே, ஸோ அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் வந்து எதுக்காக நான் கொடுத்துருக்கேன்னா, டெலகிராம் குரூப்பில் நம்ம கேட்கப்பட்ட கேள்விகள்லேருந்து சில கேள்விகள் வந்து என்னென்னா அப்படியே வந்து நம்ம GROUP 2A mains எக்ஸாம்லேயே வந்திருக்கு. ஸோ அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ முடிஞ்சால் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் டெலகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அதிகமாக கேள்விகள் வந்து கேட்கப்படும், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான். ஸோ இது எல்லாமே தமிழரசு இதழில் கேட்கப்பட்ட கேள்விகள்ங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து தமிழரசு இதழ் முக்கியங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து நான் ஜனவரி 2025லேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த டைம் பர்ஃபெக்டாக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் தெளிவாக வந்து கொடுக்குறேன், எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறேன், அதுக்கான நோட்ஸும் கொடுக்குறேன், அதுக்கான ஒரிஜினல் மேகசினும் நான் கொடுக்குறேன். ஸோ வந்து நீங்கள் வெளியில் சில பேருக்கு வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ பட் பரவாயில்ல, நான் எனக்கு வந்துச்சுன்னா நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து group 1, group 2, group 4 படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னா அதுக்கான லிங்க் வந்து என்னென்னா இந்த கமெண்டில், இந்த வீடியோவோட ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணியிருப்பேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. So thank you so much, thank you. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து ஜனவரி 2025 தமிழரசு இதழ் வீடியோ வந்து நம்ம வந்து போடலாம். அதுக்கு ஒரு 3 டேஸ் ஆகும். ஸோ வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.